அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியுமாக இருக்கிறாருங்க வித்யாகரகரான புதன். அவர் மிக வலுவாக 13/8/2024 முதல் வக்ர நிவர்த்தி பெற்று லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் பலம் பெறுகிறார். மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முதன்மையான நன்மை நிறைந்த விஷயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதி ராசியின் உச்ச அதிபதி மட்டுமல்லங்க, கர்மாதிபதியாகவும் இருக்கிறார். அவர் லாபஸ்தானத்தில் 10ஆம் இடத்தை அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. எனவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதனின் வக்ர நிவர்த்தி பல சிரமங்களை நிவர்த்தி செய்வதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அமோகமான பல நல்ல சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியாக அதிரடியான மாறுதல்கள், சின்ன சின்ன குடும்ப ரீதியாக தொல்லைகள் வந்தாலும் கூட அந்த தொல்லைகளை கடந்து சென்று மகிழ்ச்சியை நிலைநாட்டுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக நிறைவாக கிடைக்கிறது. திட்டமிட்டதை விட அனைத்து விதமான காரியங்களிலும் சுறுசுறுப்பாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். லாபஸ்தானத்தை ராசியின் அதிபதி வலுப்படுத்துவதால் எதிர்பார்க்கிறபடி உத்தியோகம் தொழில் ரீதியாக பல சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டுங்க. ஆடம்பரம் அதிகரித்தாலும் கூட லாபம் பல மடங்கு உயர்கிறது. விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட எதிர்பார்த்தபடி உச்சபட்ச லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த பணியை செய்தாலும் முன்கோபப்படாமலும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்படாமல் சிந்தித்து தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய வலுவான ஆற்றலை கொடுக்கிறாருங்க. எனவே பல வகையில சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள், தடைகள் போன்றவை விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை நிச்சயமாக தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உண்டு.